அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான ஒன்பது இடங்களில் சிபிசிஐடி போலீசார் ஜூலை ஏழாம் தேதி முதல் ரெய்டு நடத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அந்த கரூரில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை அபகரித்தது தொடர்பான வழக்கில் முன்ஜாமீன் மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டதால் எம் ஆர் விஜயபாஸ்கர் தற்போது தலைமறைவாகியுள்ளாராம். அவரை கைது செய்யும் நடவடிக்கையில் சிபிசிஐடி போலீசார் களமிறங்கியிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எம் ஆர் விஜயபாஸ்கர் வீட்டில் நடைபெறும் ரெய்டு தொடர்பான விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பெயர் முக்கியமானதாக அடிபடுகிறது. செந்தில் பாலாஜி தான் சிறையிலிருந்து எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்று கரூர் வட்டாரங்களில் சொல்கிறார்கள். திமுகவில் அமைச்சர் பொறுப்பிலிருந்த செந்தில் பாலாஜி தற்போதோ சிறையில் இருப்பதற்கு முக்கியமான காரணமே முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தானாம். இருவரும் கரூரைச் சேர்ந்தவர்கள். இருவருமே அதிமுகவில் இருந்தபோதே இவர்களுக்கு இடையிலான மோதல் அனல் பறந்து கொண்டிருந்ததாம். ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் இருவரும் எலியும் பூனையுமாக இருந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. கரூர் மாவட்ட அதிமுகவில் முக்கியத்துவம் மாவட்டத்துக்கான அமைச்சர் பதவியை யார் வாங்குவது என்பதில் ஆரம்பத்திலிருந்தே போட்டி தனிப்பட்ட பிரச்சனையாக மாறி தற்போது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலான மோதலாகவும் வளர்ந்து அரசியலில் தீவிரமாக எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது ஜெயலலிதா ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையில் செந்தில் பாலாஜி போக்குவரத்து அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து கழகங்களில் டிரைவர், கண்டக்டர், இளநிலை பொறியாளர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புவதற்காக விண்ணப்பதாரர்களிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில்தான் அமலாக்கத்துறையால் ஒரு வருடமாக சிறையில் இருக்கிறார் நமது செந்தில் பாலாஜி. அந்த வகையில் செந்தில் பாலாஜிக்கு இன்னும் பிணை கிடைக்காமல் தள்ளிக்கொண்டே போகும் சூழலில் தற்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் வீட்டில் நில அபகரிப்பு வழக்கில் சிபிசிஐடி போலீசார் சோதனையில் இறங்கியுள்ளனர். சென்னை அபிராமபுரத்தில் உள்ள வீடு, கரூர் என் எஸ் ஆர் நகரில் உள்ள வீடு உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டுள்ளதாம். இதன் சிறையில் இருப்பதற்கு காரணமாக எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் திமுக நிர்வாகிகள் வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமா, செந்தில் பாலாஜிக்கும் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் இடையிலான பிரச்சனை இப்போதைக்கு ஓயாது போல. ஒருவேளை செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைத்து வெளியே வந்துவிட்டால் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக அவரது பாய்ச்சல் இன்னும் வேகமாகத்தான் இருக்கும் என்கிறார்கள் கரூர் மாவட்ட அரசியல் வட்டாரத்தில். இந்த சூழ்நிலையில்தான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அதனை தற்போது பழிக்கு பழி என்ற போக்கு தொடர வேண்டாம் என்ற ரீதியில் ஸ்டாலின் தன்னுடைய அப்ரோச்சை மாற்றிக்கொண்டார். அதனால்தான் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகள் பெரிதாக நடவடிக்கைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.